ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பும் அவியலும் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மதியம் லஞ்சுக்கு மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் கொடுத்து விடணும், அதனால் வந்து மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலிடேஸுங்கிறதெல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. ஃப்ரைடே தான் ஸ்கூல் இனிமேல். kaara kulambu செய்கிறதுக்காக சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். ஓகே, ஊறட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைனா 1/4 மணி நேரம் ஊறினாலே போதும். ரைஸ் வந்து மதியானத்துக்கும் சேர்த்து எப்பவுமே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மொத்தமாக ஊற வச்சுட்டேன் எல்லாத்துக்கும் சேர்த்து. இது பார்த்திங்கன்னா Karunai kilangu. Karunai kilangu வந்து ஒரு பொங்கலுக்கு வாங்கின Karunai kilangu ஒரு 3 கிழங்கு மீதி இருந்துச்சு. இதை வந்து பொரிச்சாலும் பத்தாது. ஸோ பார்த்திங்கன்னா kaara kulambu வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி kaara kulambu வைக்கிறதுக்காக குக்கரில் வேக போட போகிறேன். இதில் வந்து ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. Karunai kilangu போட்டு kaara kulambu வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சடி வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதை இப்போ ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஏற்கனவே டீக்கு பால் ஸ்டவ்வில் வச்சுருந்தோம், சிம்மில் தான் வச்சுருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா சூடாயிட்டு, நல்லா சூடான பிறகு ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சியும் ஏலக்காவும் சேர்ந்து தட்டி வச்சுருக்கேன். இதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு கொதிக்கிற ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணுவேன். இது நல்ல ஒரு நிமிஷத்துக்கு வந்து சிம்மில் வச்சே நல்லா தரதரான்னு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா kaara kulambu வைக்கிறதுக்காக வெங்காயமும் தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் ஒரு தக்காளி போதும். ஏற்கனவே புளி சேர்த்துருக்கிறதுனால நம்ம தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. மிளகு வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். நான் வந்து மிளகு தூள் ஆட் பண்ணிடுவேன், அதனால் வந்து மிளகு இதோட ஆட் பண்ணல. இது எல்லாத்தையும் லேசாக வறுத்துட்டு ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதே கடாயிலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் தக்காளியும் ஒன்றாவே போட்டுக்கோங்க. தனித்தனியாக வதக்கணும்னு தேவையில்லை, ஒரே இதாக போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப டீப்பாக வதக்கணும்னு தேவையில்லை, ஓரளவுக்கு லேசாக வதக்கி எடுத்தாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவியலுக்கு காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் அவரைக்காய், அப்புறம் வந்து புடலைங்காய், அப்புறம் கத்திரிக்காய் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நம்மகிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காயை வச்சு ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக அவியல் செஞ்சிடலாம். இன்றைக்கி என்கிட்ட எந்த காய் இருந்துச்சோ அந்த காயை வச்சு தான் அவியல் செய்ய போகிறேன். இது தவிர பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், இந்த மாதிரி ஏதாவது மாங்காய், இந்த மாதிரி எந்த காய் உங்கள்கிட்ட இருந்தாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த காய் இருந்துச்சோ அந்த காயை வச்சுட்டு ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக இதை பண்ணிடலாம். கத்திரிக்காயும் வாழைக்காயும் எப்போவும் லாஸ்ட்டில் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு புடலங்காயும் கட் பண்ணிக்கிடலாம். தோல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி லேசாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ள சீட்ஸ் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து கட் பண்ண பிறகு நீங்கள் ஒரு ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் குக் பண்ண ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காரக்குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக அந்த அளவுக்கு கால் முடிக்கும் கம்மியாகவே தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த பொருளை வந்து இதிலோடய ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ட்ரிப் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியை இதோடய ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா ஆறின பிறகு தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிடணும். ஜார் ஓரமாக உள்ள தேங்காய் வந்து இந்த மாதிரி கை விட்டு எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. இது கூட வந்து 2 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு, ஏற்கனவே நம்ம வறுக்கும் போதும் சீரகம் சேர்த்துருந்தேன், கொஞ்சம் இதுலேயும் சீரகம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே வதக்கின கடாயிலே வந்து குழம்பு வச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியும் கரைச்சி இதோடய ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிடுறேன். 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம் இதை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவியலுக்கு ஏற்கனவே காய் கட் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு கடாயில் வந்து எல்லா காயும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வேக வச்சிடலாம். தண்ணி வந்து நிறைய விடணும்னு தேவையில்லை. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா, அதாவது காரம் நிறைய சேர்க்கல, ஒரு பாதி பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருணைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம். கருணைக்கிழங்கு நல்ல விசில் வந்து வெந்துருச்சு. இதே குக்கரையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து ரைஸ் வந்து வச்சு எடுத்துக்கிட போகிறேன். ஓகே, குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சிடலாம் ரைஸை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா kaara kulambu ஸ்டவ்வில் வச்சுருந்தோம். kaara kulambu நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பர்னரில் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து வேக வச்சுருக்கேன். இன்னொரு இதில் வந்து நம்ம அவியலுக்கு காயும் வெந்துட்டுருக்கு. ஓகே, இப்போ வந்து கருணைக்கிழங்கு உரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் இதே மெத்தடில் கருணைக்கிழங்கு போட்டு நீங்கள் ஒரு ட்ரிப்பு நீங்கள் kaara kulambu செஞ்சு பாருங்கள். நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெகுலராக செய்கிறது தான். இதை வந்து கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டாம்.
இப்போ கொதிச்சிட்ருக்க குழம்புல வந்து இந்த கருணைக்கிழங்கை ஆட் பண்ணிடலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு சாப்பிட்டோன்னா நாக்கு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் குழம்புல போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவியலுக்கு தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். இருக்கிறதுலே சின்ன முடியை பார்த்து எடுத்துக்கலாம். அவியலுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவும் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி சேர்த்திங்கன்னா அவியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் துருவி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் சேர்த்தாலே போதும். இது வந்து ரொம்ப நல்லா அரைக்கணும்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து லேசாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தாலே போதும். நெக்ஸ்ட்டு அரைச்ச வெங்காயத்தை இதோடய ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காய்க்கு உப்பு சேர்க்கல, இப்போ தான் சேர்க்குறேன். ஓகே, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஒரு ட்ரிப்பு. நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். தண்ணிலாம் நல்லா வற்றி வரட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஏற்கனவே தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாகவே தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஓகே, அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவியலுக்கு எப்போவுமே கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காரக்குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. காரக்குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். காரக்குழம்புக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு தூக்கலாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு கருவேப்பிலை கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தால் நல்லா வாடி போயிடுது. ஃபைனலாக கொஞ்சோண்டு காயப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இதை குழம்போடு ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அவியல் வேக வச்சுருந்தோம், ரெடி ஆகிட்டா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ட்ரிப்பு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வில் நல்லா மூடி வச்சுட்டு வேக வச்சுருங்க. ஓகே, இதில் வந்து தாளிக்கணும்லாம் தேவையில்லை, கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். தாளிக்கணும் தேவையில்லை. அவியலை வந்து எப்போவுமே தாளித்தா நல்லா இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலையும் போட்டு இதை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு பிறகு வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி எல்லாமே ட்ரையாக இருக்கணும். நல்லா ட்ரையாக இருந்தால் தான் அவியல் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அவியலில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா பிள்ளைங்க இன்றைக்கி லீவில் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ப்ரெட்டை வச்சு பீஸா செஞ்சுருந்தேன். இதோட வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், பழைய வீடியோவில் இருக்கும். இந்த ப்ரெட் பீஸா வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக சீஸ் மட்டும் இருந்தால் போதும். சீஸு ப்ரெட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அப்புறம் கேப்சிகம், டொமேட்டோ, ஆனியன் இது எல்லாத்தையுமே மெல்லிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.